எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, இன்றைக்கி வந்து KFC ஸ்டைலில் நான் வந்து சிக்கன் ஃப்ரை செய்ய போகிறேன். இது யாருக்காகனா நம்ம நிலா பாப்பாவுக்காக தான். அவங்க வந்து KFC கூட்டு போகலன்னு ஒரே சண்டை, ஸ்கூல் போயிருக்காங்க. சரி, அவங்க வர்றதுக்குள்ளே நம்ம செஞ்சு வச்சுருந்தோம்னா ஒரு சர்ப்ரைஸாக கொடுக்கலாம் அப்படின்றதுக்காக தான் இப்போ செய்ய போகிறேன். வாங்க பார்க்கலாம். KFC chicken செய்கிறதுக்காக ஃபஸ்ட்டு ஒரு டம்ளர் தயிர் ஊற்றிக்கிறேன். அடுத்து அரை டம்ளர் பால் ஊற்றிக்கிறேன். நல்லா அடித்து வச்ச ஒரு முட்டை ஒன்று அதில் சேர்த்துக்கணும். காரத்துக்கேற்ப சில்லி பவுட்ரு இருங்க. கொஞ்சமாக பெப்பர் தூள் கொட்டிக்கோங்க. தேவைக்கேற்ப உப்பு. எனக்கு உப்பு கையால் போட்டால் தான் அளவு தெரியும். இதை போட்டு நல்லா கலந்து வச்சுக்கோங்க. ஃபைனலாக கலந்து வச்சுட்டு லெமன் ஜூஸ் ஊற்றிக்கோங்க. விதை இது நல்லா கலந்துடுங்க. கலந்துட்டு இப்போது வந்து இந்த டிஷ்ஷுக்கு தேவையான சிக்கன் எடுத்து வச்சுக்கிறேன் நான் கழுவி. நான் வந்து கொஞ்சம் பெரிய பெரிய பீஸாக கடையிலே போட்டு வாங்கிட்டு வந்தேன். இங்கே பாருங்கள், இதெல்லாம் இப்போ இதில் போட்டு ஊற வச்சுருங்க. இது வந்து ஒரு 2 மணி நேரம் ஊறணும். ஃப்ரிட்ஜில் வச்சுடுங்க. போட்டு நல்லா மூழ்கிற அளவுக்கு போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க. ஃப்ரிட்ஜில் வைக்கிறத காட்டு ஓடி. சிக்கன் வந்து 2 மணி நேரம் நல்லா ஃப்ரிட்ஜில் ஊறிடுச்சு. இது வந்து அடுத்த ப்ரொசீஜரு. இப்போ வந்து ஒரு கப்பு மைதா எடுத்துக்கிறேன். அரை கப்பு வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு எடுத்துக்கிறேன். இது ரெண்டுத்தையும் போட்டுட்டு கொஞ்சமாக அதில் வந்து சீரகத்தூள், பெப்பர் தூள், தனி மிளகாத்தூள், கரம் மசாலா இது போட்டு கொஞ்சமாக அது கூட சால்ட்டு கலந்து எல்லாத்தையும் ஒன்றா இப்போ வந்து மிக்ஸ் பண்ணி வச்சுக்கணும். நம்ம போட்ட பொடி எல்லாமே நல்லா வந்து மாவோட மிக்ஸ் ஆகணும்.
எப்படி தெரியுது?
அந்த அளவுக்கு வந்து நல்லா கலந்து வச்சுக்கோங்க. நீங்கள் கை வச்சு கலந்தாலும் சரி, இல்லை ஸ்பூன் வச்சு கலந்தாலும் சரி, நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு கலந்து வச்சுக்கணும். அதை நல்லா கலந்துடுங்க. இப்போ கலந்துட்டு இதுக்கு அடுத்த ப்ரொசீஜர் என்னென்னா, நம்ம வந்து அந்த பால் தயிர்லாம் போட்டு ஊற வச்சோம் இல்லைங்களா, அதில் ஊறின சிக்கன் பீஸை எடுத்து இந்த மாவில் ஃபுல்லாக அந்த சிக்கனில் ஃபுல்லாக படுற மாதிரி திருப்பி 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 போட்டு நல்லா அழுத்தி அழுத்தி விடணும். மாவு வந்து அது உள்ளே இறங்குற மாதிரி நல்லா அழுத்தி அழுத்தி விடணும். அழுத்தி அழுத்தி விட்டு எடுத்திங்கன்னா அந்த அளவுக்கு இருக்கணும். பார்த்தீங்களா, அந்த அளவுக்கு இருக்கணும். அதே மாதிரி நான் இருக்கிற இன்னொரு பீஸ் வந்து போட்டு இந்த பக்கம் எண்ணெயும் ஊற்றி நான் வந்து காய வச்சுட்டேன். சரி, காஞ்சிக்கிட்டே இருந்ததுன்னா நம்ம வந்து இது ஃபுல்லாக வந்து மாவு போட்டு பெரட்டி பெரட்டி எடுத்தால், ஏன்னா எல்லாத்தையும் ஒரே டைமில் போட்டு எடுக்க முடியாது. அது நான் வச்சுருக்கிற வாணல் சின்ன வாணல் தான், ஒரு ரெண்டு ரெண்டாக தான் போட்டு எடுக்க முடியுன்றதால முன்னாடியே வந்து எண்ணெயை ஊற்றி காய வச்சுட்டேன். இப்போ வந்து இருக்கிற எல்லா சிக்கனையும் நான் அந்த மாதிரி போட்டு போட்டு பெரட்டி தட்டில் எடுத்து வச்சிட்றேன். இதில் இன்னொரு டைப்பாகவும் பண்ணலாம். நீங்கள் வந்து சிக்கன் மொதல் போட்டு அந்த மாவில் நல்லா பெரட்டி எடுத்துட்டு மறுபடியும் நம்ம அதை ஊற வச்சோம் இல்லைங்களா, அந்த தண்ணி இருக்குது பாருங்கள், அதில் வந்து மறுபடியும் போட்டு நனைச்சி எடுத்து திரும்பவும் இன்னொரு கோட்டிங் மாவு ஏற்றுனீங்கனாலும் நல்லா தான் இருக்கும். அது வந்து மாவு இன்னும் கொஞ்சம் நிறைய ஏறின மாதிரி இருக்கும், சாப்பிட இன்னும் மொறு மொறுப்பாக இருக்கும். நான் ஒரு பீஸ் வந்து அதில் போட்டு காட்டுறேன் பாருங்கள் உங்களுக்கு. அதே மாதிரி இதில் நம்ம சிங்கிள் கோட்டிங் ஏற்றுறதும் இல்லை டபுள் கோட்டிங் ஏற்றுறதும் நம்மளோட விருப்பம்தான். நான் இப்போ எல்லாத்தையுமே அதே மாதிரி போட்டு போட்டு எடுத்து தட்டில் வச்சுக்கிட்டேன்.
எல்லாத்தையும் போட்டு ஊற வச்சுட்டேன். இங்கே பார்த்தீங்களா, ஃபுல்லாக போட்டு வச்சதுக்கப்புறம் இந்த மாதிரி தான் இருக்குது. இப்போ வந்து ஒன்று ஒன்றா இப்போ எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். சரிங்களா? இப்போ எண்ணெய் வந்து மீடியமாக காஞ்சி இருக்குது. எண்ணெயை ரொம்ப ஹீட் பண்ணுறக்கூடாது. ஒரு நார்மல் லெவலில் இருக்கும்போது வந்து நீங்கள் சிக்கன் போடும்போது ஸ்லோ பண்ணி வச்சுட்டு போடுங்க. ஒன்று ஒன்றா போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். சரிங்களா? பேட்சுக்கு ரெண்டு ரெண்டு போட்டு எடுத்தேன். ஏன்னா அதுக்கு மேலே அதில் வந்துட்டு போட முடியல. அதனால் ரெண்டு ரெண்டாக போட்டு தான் பொரித்து எடுத்தேன். போட்ட உடனே திருப்பி விடாதீங்க. ஒரு 5 நிமிஷம் கழித்து திருப்பி விடுங்க. அப்போ தான் வந்து அந்த கோட்டிங் வந்து நல்லா ஒட்டி எண்ணெயில் பொரிஞ்சிருக்கும். நம்ம போட்ட உடனே திருப்பினோம்னா மாவெல்லாம் உதிர்ந்த மாதிரி ஆகிடும். இப்போ அவ்வளோதான், ஃபஸ்ட் பேட்ச் வந்து ஃப்ரை ஆகி ரெடி ஆகிடுச்சி. இப்போ வந்து இதை நம்ம வந்து இந்த அளவுக்கு கலர் மாறினதுக்கப்புறம் நம்ம எடுத்துக்கலாம்.
நான் இப்போ மொதல் பேட்ச் போட்டு எடுத்ததை எடுத்து பாப்பா கிட்ட கொடுத்து டேஸ்ட் பண்ணி பார்க்க சொன்னேன். எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு சாப்பிட்டு பார்த்து சொல்ல சொன்னேன். அவங்க எடுக்கிறாங்க. ஆனால் ரொம்ப சூடு, சாப்பிடவே முடியல அவங்களால. சூப்பராக இருக்குதான். நீங்களும் வந்து இதே மாதிரி வீட்டில் செஞ்சு பாருங்கள், நல்லா இருந்தது. ஆனால் நம்ம வந்து வெளியில் போயிட்டு சாப்பிட்றதுக்கு வீட்டிலே நம்ம செஞ்சு சாப்பிடும்போது வந்து நம்மளுக்கு ஒரு ஹெல்த்தியாக சாப்பிட்றோன்ற ஒரு ஃபீல் வரும். அதுக்காக தான் இப்போ குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுக்கும்போது ஒரு நிம்மதியாக இருக்கும். பரவாயில்ல, ஒரு நல்ல பொருளை நம்ம செஞ்சு கொடுத்துருக்கோம் அப்படின்ற மாதிரி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் பார்த்தா லட்சு விளாக் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Okay, bye.